Hi friends, welcome to Dream Home Tamil. இன்றைக்கி நம்ம ஷோவில் 2.25 சென்ட் லேண்ட் ஏரியாவில் கட்டப்பட்ட ஒரு beautiful 3 BHK duplex type semi furnished villa ஹவுஸை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடும் இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லொக்கேஷனும் தான். ஸோ நீங்கள் சுற்றி பார்த்தீங்கனாலே தெரியும் நம்ம வீடை சுற்றி எத்தனை வீடுங்க இருக்குது அப்படின்ட்டு. இந்த வீடு ஒரு ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டியில் தான் லொக்கேட்டாக இருக்குது. ஸோ 2.25 சென்ட்லேயே இந்த வீட்டுக்கான பிளானை பக்காவாக போட்டிருக்காங்க. வீட்டுக்கு பெரிய கார் பார்க்கிங்கோட பெரிய லிவிங் ஹால் பிளான் பண்ணி இல்லத்தரசிங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு மாடுலர் கிச்சன் கொடுத்து கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வர ரெண்டு பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்து வீட்டுக்கு போர்வெல், நல்ல தண்ணிக்கான water connection, covered balcony, setback area இந்த மாதிரி ஒரு 3 BHK வீடுக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டிஸும் சூப்பராக கொடுத்து இந்த வீடை சேல்ஸுக்கு இப்போ ரெடியாக வச்சிருக்காங்க. இதில் இருக்கிற ரெண்டு வீடுமே சேல்ஸுக்கு தான். ஸோ ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே லேண்ட் ஏரியாவில் ஒரே கான்செப்டில் கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட எக்ஸாக்ட் லொகேஷன் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் Pannermadai அப்படிங்கிற ஏரியா தான். ஸோ Pannermadai பார்த்தீங்க அப்படின்னா துடியலூர்லேருந்து 3 கிலோமீட்டர்லையும் கணுவாயிலேருந்து 1 கிலோமீட்டர்ல லொக்கேட் இருக்குது. வீட்டோட ஃப்ரண்டேஜோட லெஃப்ட் சைடில் கார்டன் ஏரியாக்கான ஸ்பேஸ் கொடுத்து அதில் செம்மண் வந்து கொட்டி வச்சிருக்காங்க. வீட்டுக்கான ஃப்ரண்ட் எலிவேஷன் பாக்ஸ் டிசைனில் கொடுத்து அதுக்குள்ள ஸ்பெஷல் பட்டி மைல்டு கலர் காம்பினேஷனில் கொடுத்து ஓப்பன் பால்கனி செட்டப்போட இந்த வீட்டோட ஃப்ரண்ட் லுக்கே வந்துட்டு கிராண்டாக அழகாக பண்ணியிருக்காங்க. ஓவரால் ஃப்ரண்ட் எலிவேஷனை ஹைலைட் பண்ணி காமிக்கிறதுக்காக நிறைய ஸ்பாட்லைட்லாம் கொடுத்து அசத்திருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடி 30 அடியில் வைட் ரோடு இருக்குது. வீட்டுக்கான மெயின் கேட் ஸ்ட்ராங் மெட்டலில் செஞ்ச ஐரன் கேட் 2 டைப்பில் போட்டிருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணதும் வீட்டுக்கான CAR PARKING சைஸ் 10க்கு 27 அப்படிங்கிற சைஸில் நல்லா லென்த்தியாக கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்கோட ஃப்ளோரிங் ஃபுல்லாவுமே டபுள் கலர் காம்பினேஷனில் ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. அண்ட் கார் பார்க்கிங்கோட நார்த் ஃபேசிங் வால் ஃபுல்லாவுமே கீழேருந்து மேலே வரைக்கும் லைட் கலர் காம்பினேஷனில் செராமிக் வால் டைல்ஸும் லே பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்டேஜோட ரைட் சைடில் ஒரு 3 அடிக்கு செட்பேக் ஏரியா விட்டு அதோட லாஸ்ட் எண்டில் இந்த வீட்டுக்கான வாட்டர் சம்பும் போர்வெல்லும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை ஒரு ஆள் வந்துட்டு ஃப்ரீயாக சுற்றி வர அளவுக்கு ஸ்பேஸ் விட்டு சூப்பராக கட்டியிருக்காங்க. வீட்டுக்கான மெயின் டோர் ஒரிஜினல் டீக் வுட்டில் அழகாக உட்கார்விங் பண்ணி அதை வடக்கு பார்த்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் படிக்கட்டுக்கு 2 லாங் ஸ்டெப்ஸ் கொடுத்து பாலிஸ்டு கிரானைட்ல ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணதும் இந்த வீட்டுக்கான ஹால் சைஸ் 16க்கு 16 அப்படிங்கிற சைஸில் நல்லா பெருசாக ஸ்பேஸஸாக கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் ஃபுல்லாவுமே 2x4 சைஸில் ஒயிட் கலர் காம்பினேஷனில் கிளாசி ஃபினிஷ்ட் வெட்டி வெட்டஸ்ல லே பண்ணியிருக்காங்க. அண்ட் ஹாலோட சீலிங் ஃபுல்லாவுமே ஜிப்சம் போல ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஹாலோட சவுத் வெஸ்ட்ல மைக்கா ஃபினிஷிங்ல ஒரு பெரிய உட்டன் மல்டிமீடியா டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க வித் நிறைய ஸ்டோரேஜ் ஆப்ஷனோட. ஹாலோட வென்டிலேஷன் பர்பஸ்க்காக 2 விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. வீட்டில் உள்ள எல்லா விண்டோஸுமே யூபிவிசியில் தான் போட்டிருக்காங்க. ஹாலை ஒட்டியே இந்த வீட்டுக்கான கிரவுண்ட் ஃப்ளோர் லொக்கேட் இருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம் சைஸ் 10க்கு 8. இந்த ஃபர்ஸ்ட் பெட்ரூமுக்கு சிங்கிள் விண்டோ கொடுத்து ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக டபுள் டோர் டைப்பில் ஸ்லைட் டைப்பில் பெரிய வால்ட்ரோப் கொடுத்து மேலே 10 அடிக்கு லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமோட என்ட்ரன்ஸில் சின்ன பேசேஜ் மாதிரி கொடுத்து அதுலேயே இந்த பெட்ரூமுக்கான அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. 5.5க்கு 4 அப்படிங்கிற சைஸில் இந்த ஃபர்ஸ்ட் பெட்ரூமுக்கான அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ பாத் ஃபிட்டிங் எல்லாமே வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அடுத்து இந்த வீட்டுக்கான கிச்சன் கம் டைனிங். ஸோ கிச்சனோட என்ட்ரன்ஸில் உட் பேனலிங்கில் ஆர்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
கிச்சன் அண்ட் டைனிங் இது ரெண்டும் சேர்த்து 8க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கும் டைனிங்க்கும் சேர்த்து ரெண்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. கிச்சனோட வால் ஃப்ளோவுமே ஒயிட் அண்ட் பிளாக் கலர் காம்பினேஷனில் கிளாசி டைல்ஸில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்கான கவுண்டர் டேபிள் டாப் எல் ஷேப்பில் கொடுத்து ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக பேக் சைடில் 3 லேயரில் வால் செல்ஃப் கொடுத்து அதுக்கு கிளாஸ் டோர் போட்டிருக்காங்க. மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் லென்த்துக்கு லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. டேபிள் டாப்க்கு கீழே நமக்கு நிறைய பேஸ் கேபினட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக இந்த வீட்டுக்கான கிச்சன் நிறைய ஸ்டோரேஜ் ஆப்ஷனோட இல்லத்தரசிங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸ்டேர் கேஸ்க்கு கீழே யூபிஎஸ்க்கான கனெக்ஷன் கொடுத்து அதுக்கும் வந்து டோர் போட்டிருக்காங்க. வீட்டோட இன்னர் ஸ்டேர்கேஸோட படிக்கட்டு ஃபுல்லாவுமே ஒயிட் அண்ட் பிளாக் கலர் காம்பினேஷனில் கிரானைட்ல ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஹேண்டிலுக்கு உட்டன் பில்லரோட எஸ்எஸ்ல ரெயிலிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 8க்கு 8 அப்படிங்கிற ஹாலோட ஒரு வாக்கிங் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. இந்த வாக்கிங் ஏரியாவோட வெண்டிலேஷன் பர்பஸ்க்காக ரெண்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம என்ட்ரி ஆக போகிறது இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் கிட்ட இருக்கிற ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம்ஸ். ஸோ வீட்டில் வர்ற மூணு பெட்ரூமுக்குமே வுட் டோர் தான் போட்டிருக்காங்க. இந்த வீட்டுக்கான செகண்ட் பெட்ரூம் சைஸ் 10க்கு 16. இந்த பெட்ரூமுக்கு ரெண்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சென்டரில் கிங் சைஸில் ஒரு பெரிய உட்டன் காட் போட்டிருக்காங்க. பெட்ரூமோட ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக டபுள் டோர் டைப்பில் ரெண்டு பெரிய வார்ட்ரோப் வித் சேஃப்டி லாக்கரோட கொடுத்துருக்காங்க. மேலே 10 அடிக்கு லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் சீலிங்கில் மினி ஃபால் சீலிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. இந்த செகண்ட் பெட்ரூம்க்கான அட்டாச் பாத்ரூமை செப்பரேட்டாக தனியாக கொடுத்துருக்காங்க. 6க்கு 4 அப்படிங்கிற சைஸில் இந்த செகண்ட் பெட்ரூம்க்கான அட்டாச் பாத்ரூம் கொடுத்து இதுக்கு டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ பாத்ரூமுக்கு வர பாத் ஃபிட்டிங்ஸ், சானிட்டரி வேர்ஸ் இதெல்லாமே வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்து இந்த செகண்ட் பெட்ரூமுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கிற தேர்ட் மாஸ்டர் பெட்ரூம் சைஸ் 11க்கு 16 அப்படிங்கிற சைஸில் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பெட்ரூம்லையும் அந்த பெட்ரூமில் பார்த்த அதே கான்செப்டில் சென்டரில் ஒரு பெரிய உட்டன் காட் போட்டிருக்காங்க. மேலே பார்த்தீங்க அப்படின்னா மினி ஃபால் சீலிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. பெட்ரூமோட ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து டபுள் டோர் டைப்பில் ஒரு வால்ட்ரோப்போ சிங்கிள் டோர் டைப்பில் ஒரு வால்ட்ரோப்போ கொடுத்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் மிரரோட கொடுத்து அதை ஒட்டி நமக்கு ஸ்டடி டேபிள்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. மேலே 11 அடிக்கு லாஃப்ட் கபோர்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. பெட்ரூமுக்கு ரெண்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. 6.5க்கு 4 அப்படிங்கிற சைஸில் இந்த தேர்ட் பெட்ரூம்க்கான அட்டாச் பாத்ரூம் கொடுத்து இதுக்கு டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ வீட்டில் வர மூணு அட்டாச் பாத்ரூமுக்குமே வந்து தேவையான sanitary wares, bath fittings, pipe connection இதெல்லாமே வந்துட்டு பக்காவாக வச்சு கொடுத்துருவாங்க. இங்கேருந்து இந்த வீட்டுக்கான கவர்ட் பால்கனி ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஒரு வுட் டோரும் போட்டிருக்காங்க. 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் இந்த வீட்டுக்கான கவர்ட் பால்கனி கொடுத்து இதோட ஃப்ளோரிங்க்கு ஒயிட் கலரில் மேட் ஃபினிஷிங் டைல்ஸ் போட்டிருக்காங்க. சீலிங்க்கு நிறைய ஸ்பாட்லைட் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் சைடில் டஃப் அண்ட் கிளாஸ் வச்சு கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான ஃபினிஷிங் ஒர்க் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ இங்கேருந்து நம்ம இந்த வீட்டுக்கான ஓப்பன் டெரஸை ஆக்சஸ் பண்ணுறதுக்காக கொடுக்கப்பட்ட ஐரன் ஸ்டேர்கேஸ்க்கு தனியாக ஒரு ஸ்பேஸ் கொடுத்து அதுக்கு எம்எஸ்ல ஹெவியான ஒரு டோர் போட்டிருக்காங்க. ஸோ இது வழியாக நம்ம மேலே போனோம் அப்படின்னா இந்த வீட்டுக்கான ஓப்பன் டெரஸை ரீச் பண்ணிடலாம். ஸோ மேலே நல்ல தண்ணிக்கும் சப்பு தண்ணிக்கும் தனித்தனியாக டுயல் வாட்டர் டேங்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி நம்ம சொல்ல ரிவ்யூ பண்ண இந்த அழகான 3 BHK வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா சீக்கிரமாக டிலே பண்ணாமல் டிஸ்பிளே கொடுத்துருக்கிற இந்த நம்பருக்கு கால் இல்லைனா WhatsAppல் டெக்ஸ்ட் பண்ணி நீங்கள் டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னாலும் அந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் வந்து இந்த வீட்டை விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு ஷோல அடுத்த ஒரு சூப்பரான வீட்டோட உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.